Complex question. இதனால இது எஃபெக்ட் ஆகுமா, அதனால இது எஃபெக்ட் ஆகுமான்னு தெரியாது. ஆனா பட் ஜென்ரலா கிரிக்கெட் எனக்கு கிரிக்கெட் வரையும் அந்த கிரிக்கெட் கான்வர்சேஷன் இருக்கு. ஒரு டெஸ்ட் T20 டைம்ல டெஸ்ட் வர்றது வந்து டெஸ்ட்டுக்கு, ஏன்னா அந்த ரெலவென்ஸ் வருது. இது வந்து ஒரு டெஸ்ட் T20 படம் மாதிரி இல்ல, இது நிஜமாவே டெஸ்ட் படம் மாதிரி இருக்கு. ஸ்லோவா அது ருசிச்சு அந்த ஏற்றத்தா அதெல்லாம் இருக்கும் அந்த படத்துல ஆக்சுவலா. ஸோ அந்த கம்பேரிசன்ல இந்த படம் ஒரு குவாலிட்டேட்டிவா, நீங்க வந்து எந்த கிரிக்கெட்டர் கேட்டீங்கனாலும் எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் தான் பிடிக்கும்ன்றாங்க ஆக்சுவலா.
இந்த கிரிக்கெட்டோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சூதாட்டம் வந்து ஸ்ரீசாந்த், கங்குலி, அந்த இவர் வந்து லுக்கு பார்க்கும்போது, ஸ்ரீசாந்த் பார்க்கும்போது கங்குலியுடைய லுக்கு தான். கங்குலி பிச்சுக்கு வந்தோடனே மேலே தான் பார்ப்பார். ஃபர்ஸ்ட் அந்த சன்ரைஸை பார்த்து தான் உள்ளே போவார். ஸோ அவர் மேனரிசம் ஃபுல்லாக அதான் இருக்கும். ஆனால் ஒரு சூதாட்டம்ங்கும் போது ஸ்ரீசாந்த், அசாருதீன் இந்த மாதிரி வராங்க. இது யாரை வச்சு நீங்கள் அதை கிரிக்கெட் மையப்படுத்திருக்கீங்க இந்த சூதாட்டத்துக்கு?
இல்லை, ஆக்சுவலா படத்துல சூதாட்டம்ன்றது வந்து ஒரு பெரிஃபரல் ஐடியா தான். அது வந்து சென்ட்ரல் ஐடியாவோ அது எப்படி நடக்குது, யார் இதுல இன்வால்வ்டுன்றது ஐடியா கிடையாது. அது அவங்கனால ஒரு கிரிக்கெட்டருக்கு ஒரு டெஸ்ட் வருது. அந்த டெஸ்ட்ல அவர் வந்து அந்த அந்த எடை போடணும். அவர் பையன் முக்கியமா இல்ல அந்த கேம் முக்கியமான்ற ஒரு டெஸ்ட் வருது. ஸோ அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டே தவிர அது படத்தோட சென்ட்ரல் ஐடியாவே கிடையாது ஆக்சுவலா. அண்ட் இந்த கிரிக்கெட்டர் வந்து ஆக்சுவலா இந்த க்ளோஸா கவனிச்சிங்கன்னா இந்தியாவில இருக்க விளையாடின நிறைய கிரிக்கெட்டர்ஸோட ரெஃபரன்ஸ் வரும். அவரோட குரு சச்சின் டெண்டுல்கரோட குரு சொல்லியிருப்பாரு, விளையாடின எந்த மேட்சும் பார்க்கவே மாட்டான்னு, ஒன்று தப்பான ஆல் the bad things மட்டும் நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் வந்து சச்சின் கிட்ட வந்தது. விவிஎஸ் லக்ஷ்மன் வந்து ப்ரீவியஸ் அவர் ஹைதராபாத்ல விளையாடுறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் நைட் சொன்னாங்க, நீங்க டெஸ்ட் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆயிடணும்னு. ஸோ அந்த மாதிரி படத்துல எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கு நடந்த சில விஷயங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து ஒரு கிரிக்கெட்டரை ரெப்ரசென்ட் பண்ணமே தவிர ஒருத்தர்ன்றது கிடையாது.
சார், இந்த படத்துல மிக முக்கியமான விஷயம்னா மியூசிக் சார். ஈவெண்ட்டாவே மிக முக்கியமான விஷயம் மியூசிக் சார்.
மற்றதெல்லாம் முக்கியம் இல்லையா? ஓகே
ஸோ கேரக்டராகவே டிராவல் பண்ணுது.
ஓகே.
அவங்கள ஒரு சிங்கர், அவங்கள எப்படி சார் மியூசிக் பண்ணணும்?
ஆக்சுவலி சி, நாங்கள் ரெண்டு பேருமே புதுசு இல்லையா? நான் வந்து அவங்களும் ஆர்கிடெக்ட் ஃபர்ஸ்ட், அதனால தான் எங்களோட கனெக்ஷன். அவங்க வந்து காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நான் அவங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஆர்கிடெக்சர்லேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்புறம் அவங்க நிறைய பாடல்கள் எங்கள் படத்துக்கு பாடியிருக்காங்க ஆக்சுவலாக. அப்போவே அவங்களுக்கு மியூசிக் நாலேஜ், அவங்க வந்து ஒரு சிங்கரை மீறி ஒரு I think she has the musician in her, she is able to do இட்ன்றது அப்போவே எனக்கு தெரியும். இன்னொன்று என்னன்னா, எனக்கு வந்து I needed somebody to experiment. நம்ம யூஸ்வலாக நோட்ஸ் கொடுத்துட்டு இந்த பார்லேருந்து இங்கே பார் வரணும், அந்த ஒரு சீனை ஃபுல்லாக ஃபில் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் ஒரு மியூசிக்கை ஒரு கேரக்டர்.